Hello, கண்டிப்பா உங்களுக்கு இந்த லைவ்ல நான் விக்ரம காமிச்சிருவேன், don't worry. கொஞ்சம் நெட்வொர்க் இஷ்யூ, அதனால தான் காமிக்க முடியாம போச்சு. One minute, I will join him now. Rishi Raj Nadigan, where are you Rishi Raj? Okay, our join பண்ற வரைக்கும் I'll just say hi. Sabari hi, Gomathi hi, Prabhu hi, Diwakar hi. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. 100th episode completion ஆயிடுச்சு இனியால. So we are very happy to be a part of Iniya, Sun TV, Saregama production company. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. And Vikram and other cast and crew, நம்ம எங்கள் டைரக்டர் சார் மருது சார், அப்புறம் கேமராமேன் சார், எல்லாருமே, Kalyan sir, cameraman sir, so எல்லாமே ஒரு பெஸ்ட் டீம் அமைஞ்சிருக்காங்க. We are very happy to celebrate this 100th episode celebration. And அதில் மக்கள் நீங்கள் ரொம்ப பெரிய பார்ட்டாக இருக்கீங்க. ரொம்ப லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்து இந்த இனியா சீரியலில் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டாக கொண்டு வந்திருக்கிறதுக்கு நீங்கள் தான் காரணம். அண்ட் நான் இப்போ உடனே இருக்கு விக்ரம ஜாயின் பண்ண பார்க்குறேன், because he also wants to say thanks to you all உங்கள் லவ் சப்போர்ட்காக. One minute. Hi, I'm good, I'm good. Yeah. Hi, come, come, come.
He's a GTR model, ma'am.
அப்படியா? Okay.
Ah, yes, ma'am. Oh, you are bringing in a line?
Hi,
Hello, finally.
finally you're back. எல்லா ஃபேன்ஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க கூட ஃபேன்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
நடந்ததுன்னா கனெக்டிவிட்டி ஒண்ணுமே புரியல. வணக்கம். Hey, hi, how you doing?
Fine, say fine.
<laughs> Awesome.
2 minutes.
Yeah.
Actually உங்களுக்காக தான் வந்து அங்க ஃபேன்ஸ் எல்லாம் வெறி கொண்டு தேடிட்டு இருக்காங்க. ஆலியா விக்ரம காட்டுங்க.
Very sorry, very sorry.
Sorry.
ஓ, அது பேசிட்டே இருக்கும்பொழுது நடுவுல ஏதோ கனெக்டிவிட்டி இஷ்யூ வந்துருச்சு. Sorry. Honestly, all of you, thank you very much. 100 episode. ஆனா இதுவே வந்து ஒரு சின்ன ஜேர்னி மாதிரி ஃபீல் ஆகுது. வரவேற்பெல்லாம் இந்த அளவுக்கு இருக்கும் நான் சத்தியமா 6 மாசம் முன்னாடி கிட்ட வந்து இந்த மாதிரி டிவியில திரும்பி இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா நான் நம்பி இருக்க மாட்டேன் சத்தியமா. Thanks for making this happen. இது வந்து மக்களை பொறுத்த வரைக்கும். As far as behind the scenes, behind the camera அப்படின்னு பார்க்கும்போது Right from BRV ma'am to இப்போ நம்மளுடைய director, both directors, cinematographer and most importantly fans and admirers எல்லாருக்கும் ஒரு விஷயம் வந்து என்ன சொல்றேன்னா,
கண்டிப்பா பிஆர்வி மேம்லாம் வந்து நம்மளோட இதுல வந்து ஒரு பெரிய பார்ட்டே எடுத்திருக்காங்கல்ல. Director sir, BRV ma'am major part.
absolutely absolutely. அதுல அந்த லிஸ்ட்ல வந்து ஃபேன்ஸ் கிட்ட சொல்லிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் நான் திரும்பி டிவியில, அதுவும் இந்த மாதிரி அழகான ஒரு மேடையில, சன் டிவி மட்டும் இல்லாம சரிகமா இது இவங்க மட்டும் இல்லாம இதோட சேர்த்து Alia has been such a fantastic co-star. Honestly, God bless you மச்சா, God bless you, your children, Sanjeev, எல்லாருமே.
Okay, நீங்க வந்துட்டு ஹீரோவா பண்ணதுக்கு I actually feel blessed because see, எல்லாருக்குமே வந்து ஒரு ஹீரோ வந்து பெஸ்டா எல்லா விஷயமும் தெரிஞ்சவங்களா இருக்க மாட்டாங்க. Okay, you know how to act, you know how to, என்ன சொல்றது, பல கலைகள் தெரிஞ்சு வச்சிருக்கீங்கல்ல, what to two இந்த இடத்துல correct.
ஒரு மாதிரி
You also teach me in many times. அப்போ ஓகே,
அது both of us do that to each other. அது that goes both ways.
But any
Honestly, it's fantastic to be acting with you. அதுவும் நிறைய நிறைய விதவிதமான சீனு, அதுவும் ஒரு பெரிய ரேஞ்ச் ஆஃப் இமோஷன்ஸ் கவர் பண்ற சீன். அதான் கோபம் பார்த்தாலே இவனுக்கு வந்து ஒரு வெறுப்பு வருது அப்படி அதுல இருந்தா ஆரம்பிச்சு.
போனா விக்ரம வந்துட்டு இப்படியா பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. எல்லாரும் ஃபேன்ஸ் ஏரியால ரொம்ப அதிகம். ஆக்சுவலி இங்கதான் இருக்காங்க. ஒரு போட்டோ மட்டும் அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன். நீங்க அப்படியே Fans கிட்ட பேசிட்டு.
Please. Sure, absolutely, absolutely. Hi, hi people. ஆலியாவோட நீங்க வந்து ரொம்ப நேரம் பேசிட்டு அப்புறம் இந்த மொகரையோட பேசுறது கொஞ்சம் போர் அடிக்கும். But honestly, thanks all of you for joining this live. இது நான் ஜாயின் ஆகுறதே கொஞ்சம் ஒரு ஸ்லைட்லி டிலேடா வந்தேன்.
Thank you.
And Alia as usual எல்லாத்துக்குமே அவங்க வந்து கரெக்டா டைமுக்கு வந்துருவாங்க. அண்ட் நடுவுல இந்த நெட்ஒர்க் இஷ்யூலாம் இருந்தது. Thanks for putting up with all of this.
அது இங்க சென்னை
அதுவும் நிறைய பேர் இது ஒரு கொஞ்சம் கரெக்டா ஆஃபீஸ் விடுற டைம், இந்த டைம்ல நீங்க எல்லாரும் ஜாயின் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அது நிஜமா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யூஸ்வலா ஆஃபீஸ் விடுற டைம்ல ஏதாவது தடங்கள் வந்ததுன்னா,
சென்னையில
ஒரு நிமிஷம். Thank you, thank you, thanks a lot. உங்க கமெண்ட்ஸ் எல்லாம், the kind of love and appreciation you're showing, thanks a lot for that. Hi, நிறைய பேர் ஹாய் சொல்றீங்க. Hi, hi peeps, how are you? <laughs>
This is your number, no?
IPL பார்க்க போலையாவா? நீங்க வேற. அது ஐபிஎல்ங்கிறது என் வீட்ல என் ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில எல்லாம் வந்து கொஞ்சம் அது ஒரு மதம் மாதிரி. சோ இப்போ கொஞ்ச நேரத்துல இந்த வீட்டு கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் முடிச்சுட்டா இன்னும் ஒரு 1 ஹவர்ல வந்து மேட்ச் பாக்குறது தான் பிளான்.
ஆமா.
அப்கோர்ஸ் அது அப்பாவுடைய மூடு பொறுத்த இருக்கு. உங்க மேட்ச் சீன் ஏதாவது இருக்கா இன்னைக்கு?
புரியல புரியல.
மேட்ச் ஐபிஎல் மேட்ச் பாக்குறீங்களா? சென்னை வர்சஸ் குஜராத்.
நான் Actually Hardik Pandya fan, but CSK fan. இது ரெண்டும் எப்படி நான் மிக்ஸ் பண்றது யோசிக்கிறேன்.
யாரு ஜெயிச்சாலும் தோத்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் சோகமும் கொஞ்சம் சந்தோஷமும் இருக்கும். பெஸ்ட். ஆனா தயவு செஞ்சு மும்பைக்கு அப்படி சொல்லிடாதீங்க, சரியா?
ஓகே ஓகே
ஏன்னா என் குடும்பத்திலேயே நிறைய பேர் வந்து அப்புறம் தீ குளிச்சிருவாங்க.
ஓகே. எல்லா பீப்புள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இவ்ளோ நாள் வந்து சூப்பர் சப்போர்ட் கொடுக்குறீங்க எங்க ரெண்டு பேருக்கு. எங்க ரெண்டு பேருக்கு மட்டும் இல்ல, ஹோல் கேஸ்ட் இனியா எல்லாரும் சப்போர்ட் கொடுக்குறீங்க, அதுக்கு thanks. அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட வந்து என்ன வந்து அழகா வந்து சேர்த்த இந்த சன் டிவிக்கு, இந்த Iniya serial production Saregama, PR ma'am, Kumar sir, இவங்க இல்லைன்னா இன்னைக்கு நான் வந்து இந்த சீரியல் பண்ணிருக்க முடியாது. யாரோ பண்ணியிருந்திருக்கலாம். இன்னைக்கு நான் பண்றேன் அப்படின்னா அவங்க தான் காரணம். அதுக்காக அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. And super to work with this super beautiful team. அவங்க கூட லைவ் வந்து நான் நாளைக்கு வர போறேன். விக்ரம் ஓகே? நாளைக்கு வந்து நம்ம இன்ஸ்டாகிராம்ல போலாம்.
Done
நம்ம சீரியல் எல்லாரையும்
done, perfect.
வந்து அங்க பெரிய ஃபேன் கும்பலே இருக்காங்க. அவங்க விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க அந்த சீன் வந்தாலே எல்லாரும். அந்த அளவுக்கு இன்னசென்ட் அவங்களெல்லாம் நம்ம நாளைக்கு லைவ்ல காமிச்சிடலாம், ஓகேங்களா?
For sure, for sure, absolutely. Looking forward.
Thanks உங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு.
God bless you, Iniya. God bless all four of you. Najma, I'm saying that from the bottom of my heart. God bless all of us, the whole Iniya team, and most of all fans.
Thank you. Yeah.
நீங்க தான், உங்களால தான் இன்னைக்கு இவ்வளவுமே.
Thank you so much. இன்னைக்கு வேற ஆக்சுவலி இனியால வந்து இப்போ ஒரு சூப்பரான சீன்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் வந்து ஸ்டோரி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேக்குறாங்க. ஏதாவது ஹிண்ட் சொல்றீங்களா?
ஸ்டோரின்ட்டு சொல்லாம இது வரைக்கும் வந்து நல்லா டென்ஷனா போகுதுங்கிற மாதிரி சொன்னாங்கல்ல, அது வந்து பெட்டராக போகுது.
பெட்டர் ஆக போதா?
ஆமா,
Better in the sense tension இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஆக போதா இல்ல டென்ஷன் பெட்டர் ஆகும்?
டென்ஷனும் ஏறும், அந்த எல்லாமே இமோஷன்ஸும் கொஞ்சம் ஏறும். பேசிக்கா சீரியலே வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு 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 இன்னும் நிறைய ஒரு ஈடுபாடோட பாப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
Okay okay
especially coming வீக்ஸ்ல.
Super. Okay, அப்ப வந்து இன்னும் சூப்பரா இருக்க போது அப்படின்னு சொல்லி சூப்பரா சொல்லிட்டீங்க, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா.
Absolutely, I believe that.
நார்மலா வந்து சீரியல் நான் பார்க்கலாம் மாட்டேன். பட் இனியா வந்து நானே வந்து எப்படா இந்த எபிசோட் வந்து டெலிகாஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஐயோ, I agree. என் வீட்ல கூட அப்படித்தான். டீலர் நோ டீல் கூட அவங்க இவ்ளோ இன்ட்ரெஸ்டோட பார்க்கலம்மா.
அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டா எங்க வீட்லயும் பாக்குறாங்களா? அது வேற எங்க வீட்டுல என் தம்பி ஒருத்தர் இருக்கான், பெரிய ஃபேன். இனி திடீர்னு வந்து எங்க இருந்தாலும் நீங்க அப்படி பண்ணிருக்க கூடாது அப்படின்ட்டு போயிடுறான்.
ஆஹா.
நான் ரியல் லைஃப்ல பேசுறேன்னா இதை பத்தி பேசுறேன் ஒண்ணும் சொன்னாங்க. உங்களை நான் வந்து ரூம்ல வந்து தூங்க வைக்கிறது, அங்க தூங்குங்க சொன்னல, அதுக்கு நல்லா இருக்கா? பாரு, ஆனா நீ புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி என்னோட கஷ்டத்தையும் சொல்லி அப்படின்னா. சோ எல்லாரும் மேடா பாக்குறாங்க. எங்க போனாலும் குறுக்கு சந்து போனாலுமே இனியா இருக்காங்க. 9 o'clock ஆனா போதும், எந்த ரோடுக்கு போனாலும் டிவில இருந்து கேக்குறது இனியா.
யா, கரெக்ட்.
அது அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். ஆனா நான் தான் ரொம்ப ஒஸ்டா பாடிட்டு இருப்பேன்.
இல்ல இல்ல, அதான் நல்லாதான் இருந்தது. நீங்க வேற.
ஓகே, எனிவே இந்த பாட்டு கேட்டு எல்லாரும் நல்லபடியா லைவ் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆசம். கரெக்ட். ஒரு நல்ல நோட்ல முடிப்போம்.
Bye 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 bye.
Take care. Have fun. Thank you. Thank you, everybody. Thanks a lot, Alia. God bless you. Thanks a lot, Sun TV and Saregama.
Thank you.